சொல்லுங்கம்மா.
ஐயா, என் பேரு சாரதாங்க. இவ என் மருமக, பேரு அனாமிகா.
பூமால போட்டு ஆரத்தி எடுக்கணுமா?
ஐயையோ இல்லங்கய்யா, வேலை தேடி வந்திருக்கோம்.
வேலை கேட்டு வந்திருக்கோன்றத சொல்லாம உங்க பேர் ஊரு எனக்கு எதுக்குமா?
அத்த, இவரு கோவமா இருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல பேச வேண்டாம். நம்ம வேற ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போகலாம் வாங்க.
போங்கம்மா போங்க. இங்க இருங்க, எங்க ஃபங்க்ஷன் ஹால்ல சமைங்கன்னு உங்கள நாங்க கேக்கலையே. கிளம்புங்க.
ஐயையோ, கோவப்படாதீங்க ஐயா.
இதுக்கு முன்னாடி சமையக்காரங்களா நீங்க வேலை செஞ்ச கல்யாண மண்டபம் கல்யாண வேதிகாவோட ஓனர் எனக்கு ஃப்ரெண்டு தான். உங்க சமையல சாப்பிட்டு எத்தன பேருக்கு வாந்தி வந்திருக்கு, எத்தன பேருக்கு பேதி ஆயிருக்குன்னு சொல்லிருக்காரு. மரியாதையா இங்க இருந்து கிளம்பிடுங்க. இல்லனா.
முன்ன பின்ன என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்களா? அத சமைச்சது நாங்க தான். ஆனா கொண்டு வந்த பொருள்ல தான் கலப்படம் நடந்தது. அப்படி இருக்கும்போது தப்பு எங்களுது இல்ல.
எவ்ளோ தைரியம் உனக்கு? என் ஃப்ரெண்டு கலப்பட பொருள கொண்டு வந்து வேணும்னே உங்கள சமைக்க வச்சு பிரச்சனைல மாட்டுறானா? கிளம்பி போங்க.
சாரதாவும் அனாமிகாவும் மறு வார்த்தையே பேசாம அந்த இடத்த விட்டு வேகமா வெளிய வந்துட்டாங்க. நடந்து தொடர்ந்து போய்க்கிட்டே இருந்தாங்க. அத்த, இப்பவே நம்ம ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போயிட்டு வந்துட்டோம். எல்லா விதமான சமையலும் செய்வோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டா யாருமே நமக்கு ஒரு ட்ரையல் கூட குடுக்கறோம்னு கூட சொல்லல. அது மட்டும் இல்லாம கல்யாண வேதிக்கால நடந்த விஷயத்த பத்தியும் அத சாப்பிட்டு அவங்க எடுத்த வாந்திய பத்தியும் தான் பேசுறாங்க. என்ன பண்றது? மருமகளே, அன்னபூர்ணி கைவிட மாட்டா. நம்பிக்கைய கைவிடாதம்மா. அதுவும் உண்மைதான் அத்த. எல்லாரும் எல்லாரும் எடுத்த வாந்திய பத்தி தான் பேசுறாங்களே தவிர அது கலப்பட பொருளால நடந்ததுன்னு மட்டும் யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே. மருமகளே, தெரிஞ்சு செஞ்சா நம்ம பயப்படலாம், கவலைப்படலாம். அவன் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தான், நம்ம சமைச்சோம், அவ்ளோதான். பணத்தை மிச்சப்படுத்த அவன் பேராசைப்பட்டான். நீங்க என்ன வேணா சொல்லுங்க அத்த, நான் உங்களோட வரமாட்டேன். நான் வீட்டுக்கு போறேன். இப்படி சொன்னா எப்படிம்மா? வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறோம்? எனக்கு புடிச்ச பலாக்கா ஊறுகாவ செஞ்சு சாப்பிடலான்னு இருக்கேன். என் பேச்ச கேளுமா, இன்னொரு ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போய் பாப்போம். ஒன்னே ஒண்ணுதான் அத்த. சரிம்மா, ஒன்னே ஒண்ணுக்கு போய் பாப்போம். மாமியாரும் மருமகளும் ஒரு ஃபங்க்ஷன் ஹாலுக்கு வந்தாங்க. வெளியில செக்யூரிட்டி கிட்ட, இங்க பாருப்பா
எங்களுக்கு வேலைக்காரங்கலாம் வேண்டான்னு முதலாளி சொல்லிட்டாருமா.
அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. சாரதாவ அங்கேயே விட்டுட்டு, நான் வீட்டுக்கு போறேன் அத்த, நீங்க வரீங்களோ வரலையோ அப்படின்னு மறு வார்த்தை பேசாம சாரதா பேச்ச கூட கேட்காம போயிட்டா. அடியே அடியே நில்லுடி, நானும் வரேன், எங்க தனியா போற அப்படின்னு சாரதா அனாமிகா பின்னாடியே வேகமா போனாங்க.
இந்த பக்கம் ரோட்ல ஒரு மரத்தடியில அப்பா புள்ள ரமேஷ் பிரசாத் நின்னுட்டு இருந்தாங்க.
டே ரமேஷா, நம்ம கூலி வேலைக்கு போறோம்னு வீட்ல ஒரு வாரம் சொன்னோம். ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. இப்ப அவங்க நம்மகிட்ட கூலி பணத்தை எதிர்பார்ப்பாங்க. ஆமாம்பா, நானும் அதே விஷயத்த பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த ஒரு வாரத்துல ஒரு நாள் கூட நமக்கு கூலி வேலையே கிடைக்கல. இன்னைக்கு அம்மாவும் அனாமிகாவும் கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு கூட தெரியலப்பா. நம்ம இப்படி ஏமாத்துனோம்னு மட்டும் உங்க அம்மாக்கு தெரிஞ்சது நம்மள சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சிடுவா. எண்ணெய் இல்லாமலேயே பொரிச்சிருவா. அப்பா, இன்னைக்கு கூட நீங்க வழக்கம் போல சாயந்தரம் வீட்டுக்கு போங்க. ஒன்னும் பேசாதீங்க. அம்மா பணம் எங்கன்னு கேட்டா ஒரு ரெண்டு நாள்ல அவங்க தரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்க. என்ன போக சொல்லிட்டு நீ எங்கடா போப் போற? பணத்தை ஏற்பாடு பண்ணலான்னு தான் கடன் வாங்கலாம்னு நினைக்கிறேன்ப்பா. மாமா கிட்ட பேசி கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வரேன். அத மட்டும் செஞ்சிராதடா டேய். உன் மாமனாரு அனாமிகாக்கோ இல்ல உங்க அம்மாக்கோ ஃபோன் போட்டா நீ பணம் கேட்ட விஷயம் தெரிஞ்சிரும். பிரச்சனை பெருசாயிடும்டா. யார்கிட்டயும் சொல்ல வேணான்னு மாமா கிட்ட சொல்லிடுறேன்ப்பா. பணம் எதுக்கு மாப்பிளன்னு உங்க மாமா கேட்டாருன்னா என்னடா சொல்லுவ? உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கேக்குறேன்ப்பா. அப்பதான் என் மாமனாரு ஐயையோ சம்மந்திக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டாரு. டே தம்பி ரமேஷா, இப்படி என்ன மாட்டி விடாத. நீ எங்கேயும் போக வேண்டாம். வீட்டுக்கே போவோம். உங்க அம்மா கிட்ட சொல்லுவோம். பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு சாயந்தரம் வாசல்ல உட்கார்ந்துட்டு இருந்த சாரதா கிட்ட மருமக அனாமிகா வந்தா. அத்த, என்ன சமைக்கிறது? வீட்ல ஏதாவது ஊறுகாய் இருக்காமா? எதுவும் இல்ல அத்த. ஆவக்கா ஊறுகா போடுறேன்னா வேண்டான்ட்டீங்க, இப்போ ஊறுகா கேக்குறீங்க. வீட்ல எந்த ஊறுகாவும் இல்ல அத்த. போயே ரசம் வெய்யு போ. எப்படியும் அப்பாவும் புள்ளையும் பணம் கொண்டு வர மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. நமக்கும் ஒரு வாரமா வேலையே இல்ல. பணம் எங்க இருந்து வரும்? சரிங்க அத்த. அனாமிகா கிச்சனுக்குள்ளார போனா. தோட்டத்துல பிரசாதும் ரமேஷும் எதுவும் பேசாம அமைதியா ஒருத்தர் முகத்த ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க. பிரசாத் இவ்ளோ நாளா அவங்களுக்கு வேலை கிடைக்கல, வீட்ல பொய் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம் வேலைக்கு போறோம்னு காலையில போயிட்டு சாயந்தரம் வந்தீங்களே, அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ரோடு முழுக்க நிறைய மரங்கள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மரத்தடிய தேடுவோம். ஒரு மணி ஆனதும் சாப்பிடுவோம். மரத்தடியில நிழல் ரொம்ப நல்லா இருக்கும், காத்தடிக்கும், தூங்குவோம். ராத்திரி ஆன உடனேயே வீட்டுக்கு வருவோம். பயங்கரமா வேலை செஞ்சு களைச்சு போன மாதிரி பில்டப் கொடுப்போம்.
அப்பாவும் புள்ளையும் மாறி மாறி சொல்றத அனாமிகா வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா. அத்த, நீங்க சொன்ன மாதிரி ரசம் வச்சுட்டேன், சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
குழந்தைங்களோட சேர்ந்து எல்லாரும் உட்கார்ந்திருந்தாங்க. அனாமிகா எல்லாருக்கும் அன்னைக்கு ரசம் சாதம் வச்சா. யாரும் எதுவும் பேசாம சாப்பிட்டாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில அனாமிகா தோட்டத்துல காய்ச்சிருந்த பலாக்காய ரொம்ப இஷ்டத்தோட பார்த்தா. அங்க சாரதா வந்தாங்க. பலாக்காய என்ன பண்ணலான்னு இருக்கிறம்மா மருமகளே? நீங்க உதவி பண்ணீங்கன்னா இத வச்சு பச்சடி செய்யறேன் அத்த. நான் என்னம்மா இதுல உதவி செய்யணும்? மளிகை கடைக்கு போய் ஊறுகாய் செய்யறதுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு வாங்க. பணம் கேட்டாங்கன்னா எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லுங்க. சரின்னு சொல்லிட்டு சாரதா மளிகை கடைக்கு போனாங்க. அனாமிகா பலாக்காய வீட்டுக்குள்ள கொண்டு போய் அத குட்டி குட்டியா நறுக்கிக்கிட்டு இருந்தா. சாரதா அந்த ஊர்ல இருந்த மளிகை கடைக்கு போய் விஷயத்த சொன்னாங்க. இப்ப எல்லாத்தையும் தரேன் சித்தி, பணம் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துருங்க. குடுக்கறேன்டிம்மா, உனக்கு நான் என்னைக்காவது பாக்கி வச்சிருக்கனா? அது எனக்கும் தெரியும். பலாக்கா ஊறுகாய் பண்ணதும் எனக்கும் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க. சரிம்மா மஞ்சுளா. மஞ்சுளா ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருளும் கொடுத்தாங்க. அத ஒரு கவர்ல போட்டு சாரதா அத வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. மருமகளே, ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். மாமியார் மருமக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பலாக்கா ஊறுகாவை செஞ்சாங்க. மருமகளே, வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சது இல்லையா? ஆ, முடிஞ்சது அத்த. ஒரு சின்ன டப்பால போட்டு குடுமா, மஞ்சுளா கொஞ்சம் கேட்டிருந்தா. சரிங்க அத்த. அனாமிகா ஒரு பாட்டில் ஃபுல்லா பலாக்கா ஊறுகாவை போட்டு கொடுத்தா. அத சாரதா மஞ்சுளா கிட்ட கொடுத்தாங்க. மஞ்சுளா அதை டேஸ்ட் பண்ணிட்டு மஞ்சுளா அத கடையில வச்சு விக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டே நாள்ல அந்த பலாக்கா ஊறுகா வித்து போச்சு. அந்த ஊறுகா சாப்பிட்டவங்கலாம் அந்த ஊறுகாவ பத்தி கேட்டு அத தெரிஞ்சவங்க மஞ்சுளா கடைக்கு வந்து அது இருக்கான்னு மறுபடியும் மறுபடியும் கேட்டாங்க. ஒரு நாள் மஞ்சுளா சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. என்ன மஞ்சுளா இங்க வந்திருக்க? சாரதா சித்தி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச அந்த பலாக்கா ஊறுகாவை எனக்கு கொடுங்களேன். என்னது உனக்கு கொடுக்கணுமா? என்னம்மா விஷயம்? அப்ப மஞ்சுளா நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. அத கேட்டு சாரதா சந்தோஷப்பட்டாங்க. நல்ல செய்தி சொல்லிருக்கிய மஞ்சுளா, நீ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நான் அதை தரமாட்டேன். வீட்லயே நாங்க ஊறுகாவை செஞ்சு விக்கலான்னு இருக்கோம், நீ கிளம்பு அப்படின்னு சொன்னதும் மஞ்சுளா ரெண்டு பேரையும் கன்னா பின்னான்னு திட்டிக்கிட்டே போயிட்டாங்க. கூலி வேலை தேடி போன அனாமிகா வீட்டுக்கு வந்தா. அப்போ சாரதா மஞ்சுளா வந்துட்டு போன விஷயத்த சொன்னாங்க. மருமகளே, வீட்லயே நம்ம பலாக்கா ஊறுகாவை செஞ்சு விப்போம், நிறைய பேர் வாங்குவாங்கல்ல. சரிங்க அத்த அப்படின்னு அன்னையில இருந்து மாமியார் சாரதா வீட்லயே பலாக்கா ஊறுகாவை செஞ்சு வித்தாங்க. மருமக அனாமிகா தள்ளு வண்டியில பலாக்கா ஊறுகாவை வச்சு வித்துக்கிட்டு இருந்தா. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து பலாக்கா ஊறுகா பிசினஸ நல்லபடியா ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியில உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.